அம்மா மறந்துடாதீங்கம்மா, பானை சின்னம் பானை சின்னம் வீடு வீடா போய் எடுத்து சொல்லுங்களம்மா. சிலிண்டர் நானூறு ரூபாய் வித்த சிலிண்டர் இன்னைக்கு மோடியினுடைய ஆட்சியிலே ஆயிரம் ரூபாய் விற்று கொண்டிருக்கிறது. நூறு நாள் வேலை திட்டம் தமிழகம் முழுவதும் நிறுத்தப்பட்டு விட்டது. இந்திய தேசிய காங்கிரஸ் ஆட்சி மீண்டும் அமர்த்திட
இது உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
வாக்களிக்க வேண்டிய சின்னம் பானை சின்னம், பானை சின்னம்.
உங்கள் இல்லங்களை தேடி உங்கள் வீதிகளிலே வந்து கொண்டிருக்கிறார்கள்.
வண்டி வண்டி போகணும்.
பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரிடுங்கள் என்று கேட்டு இதோ உங்கள் வீதிகளிலே வந்து கொண்டிருக்கிறார்கள். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரிடுங்கள். பெரியோர்களே, தாய்மார்களே, வெற்றியின் சின்னம் பானை. திருமாவளவன் அவர்கள் உங்களிடையே வந்துவிட்டார். உங்கள் இல்லங்களை நாடி வந்துவிட்டார். உங்களை தேடி வந்துவிட்டார். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்துவிட்டார். பானை, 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 வெற்றியின் சின்னம் பானை. ஏழை எளியவர்களின் சின்னம் பானை. விவசாயிகளின் சின்னம் பானை. பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் பெரியோர்களே, தாய்மார்களே. தளபதியின் கரத்தை வலுப்படுத்த உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள். பானை, பானை, பானை. இந்த டூ வீலர்லாம் முன்னால போ, வேகமா வெளிச்சம் போங்க. பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள் என்று கேட்டு இதோ உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்துவிட்டார். உங்கள் இல்லங்களை நாடி உங்கள் திருமுகங்களை காண வந்துவிட்டார். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்துவிட்டார். பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள் என்று கேட்டு வந்துவிட்டார்.
நமது எழுச்சி தமிழர் அவர்கள் வந்து
பானை சின்னத்திலே வாக்கு கேட்டு புரட்சி மக்கள்
எழுச்சி தமிழர் அவர்களே வருக வருக. இது உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, சமத்துவத்தின் தலைவர்.
பேசிட்டு வந்து பிறகு ஒரு நிமிஷம்.
அண்ணன் திருமா வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. அண்ணன் திருமா வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. வெற்றியின் நாயகன் அண்ணன் திருமா, இந்திய கூட்டணியின் சமத்துவவாதி, சமத்துவ சிந்தனையாளர், பெரியாரின் பிள்ளை, எம்மத்திரை மாணவன், எழுச்சி தமிழர் அவர்களே வருக வருக. பெருமாத்தூர் மற்றும் சுற்றுவட்டார விடுதலை சிறுத்தைகள் அனைவரும் வரக்கூறு உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள்.
இந்த அழகிய பெண் குழந்தைக்கு அறிவு மலர் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறோம். பெருமாத்தூர் கிராமத்தை சார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, அன்பு சொந்தங்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, இந்த அழகிய ஆண் குழந்தைக்கு எழில்வேந்தன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறோம். இன்னொரு நாளைக்கு வரும்போது நன்றி சொல்ல வரும்போது எல்லாருக்கும் பேர் வச்சுக்கலாம். இன்னும் ஐம்பது ஊராட்சி, இன்னும் ஐம்பது ஊராட்சி போகணும். எலெக்ஷன் முடிச்சு வரேன். இந்த அழகிய இந்த அழகிய ஆண் குழந்தைக்கு வெற்றி செல்வன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறோம். வெற்றி செல்வன்,
சமத்துவ சிந்தனையாளர், பெண் விடுதலை போராளி,
எழில்மதி, எழில்மதி என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறோம். எழில்மதி, எழில்மதி. எலெக்ஷன் முடிச்சு வந்து பேர் வைக்கலாம் எல்லாருக்கும். இந்த அழகிய பெண் குழந்தைக்கு அமுத மொழி என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறோம். அமுதமொழி, அமுதமொழி.
கன்னிசாமி, கன்னிசாமி சின்ன என்ன சின்னம்?
பானை சின்னம். சின்ன பானை சின்னம். பானை சின்னதா ஓட்ட போடுங்க.
தமிழ் கனி, தமிழ் கனி என்று பெயர் சொல்லி வாழ்த்துகிறோம். நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், நமது சின்னம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவு பெற்ற சின்னம், தமிழக முதல்வரின் ஆதரவு பெற்ற சின்னம், காங்கிரஸ் ஆதரவு பெற்ற சின்னம், இடதுசாரி கட்சிகளின் ஆதரவு பெற்ற சின்னம், மதிமுக ஆதரவு பெற்ற சின்னம், விடுதலை சிறுத்தைகளின் சின்னம், வெற்றியின் சின்னம். அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, வாக்காள பொதுமக்களே, உங்களுடைய அன்பார்ந்த வரவேற்புக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். இன்னும் ஐம்பது ஊராட்சிக்கு மேல போகணும். இங்க மூணு மணி நேரம் தாமதமா வந்திருக்கிறோம். ஒன்பது மணிக்கு இந்த ஊருக்கு வர்றதா திட்டமிட்டோம். இப்போ பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. பத்து மணிக்கு லெப்பகுடி எட்ட இருக்குன்னு சொன்னா எத்தனை மணிக்கு போகணும்னு தெரியல. அதனால இந்த கொளுத்து வெயிலையும் பொருட்படுத்தாமல் இவ்வளவு பேர் திரண்டு வந்து ஆழம் எடுத்து பூரண கும்ப வரவேற்பு தந்து சிறப்பித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள், பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். மாண்புமிகு அமைச்சரின் ஆதரவு பெற்ற சின்னம், மாண்புமிகு அமைச்சரின் வாழ்த்து பெற்ற சின்னம். நன்றி, நன்றி, நன்றி. கீழே வண்டி திரும்புங்க, கீழே அம்பேத்கருக்கு, அம்பேத்கர் சிலைக்கு மாலை போடணும். அப்படியே வண்டியை கொஞ்சம் ஓரமா வலது பக்கமா திருப்புங்க. வெளிச்சட்டி வண்டி முன்னாடி போங்க. ஆ, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
ஏன் வழி விட்டா தானங்க அவங்க போவாங்க. வழி விடுங்க, வழி விடுங்க. கொடியை கொஞ்சம் கீழே இருக்குங்க, கொடியை கொஞ்சம் கீழே இருக்குங்க.
அண்ணன் எழுச்சி தமிழர், அண்ணன் எழுச்சி தமிழர், அண்ணன் எழுச்சி தமிழர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், அண்ணன் எழுச்சி தமிழர். நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
இந்த நமது அண்ணல் அம்பேத்கரின் சிலைக்கு இந்த விடுதலை கிடைக்க வேண்டும்.
வீர வணக்கம், வீர வணக்கம். நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம்,
அறிஞர் அம்பேத்கரின் சிலைக்கு தற்போது உள்ள கூண்டை விலக்கப்பட வேண்டும். அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு இந்த வேண்டுகோளை வைக்கிறோம். அண்ணல் அம்பேத்கரின் சிலைக்கு இருக்கின்ற கூண்டினை அகற்றப்பட வேண்டும். தற்போது இருக்கின்ற சிலையின் கூண்டினை அகற்றப்பட வேண்டும். தலைவருக்கு தலைவருக்கு இது சிறுத்தைகளின் சார்பாக வைக்கின்ற வேண்டுகோள். இந்த கூண்டை அகற்றப்பட வேண்டும். அடுத்த முறை நம்முடைய எழுச்சி தமிழர் நாடாளுமன்ற உறுப்பினராக வரும்போது அண்ணலின் சிலையில் இருக்கின்ற கூண்டு அகற்றப்பட வேண்டும். அதுவே நமக்கான வெற்றி, நமக்கான வெற்றி.
ஏழைகளின் சின்னம் பானை சின்னம், சமத்துவ சின்னம் பானை சின்னம். உயிரினும் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, பெண்ணுடைய போராளி அண்ணன் எழுச்சி தமிழரை பெருமத்தூர் மற்றும் மருதூர் சார்பாக வருக வருக கேட்கிறோம். என் உயிரினின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, ஏழைகளின் சின்னம் பானை சின்னத்தை ஒவ்வொரு தெருவிலும் ஒவ்வொரு வீட்டிலும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். தோழமை கட்சிகளை ஒன்றிணைந்து போற வேண்டும். எழுச்சி தமிழரை கொஞ்சம் இடையூறு பண்ணாதீங்க, தயவு செய்து கொஞ்சம் விட்டு கொடுங்க. தலைவர் நெருக்காதீங்க, தயவு செய்து. இன்னும் பல ஊர்களுக்கு போக வேண்டியிருக்கு, வாக்கு சேகரிக்கணும்.
ஃப்ரீயா விடுங்க கொஞ்சம்.
தயவு செய்து.
வந்து வெயில் காலத்துல சிரமப்படுத்தாதீங்க தலைவரை, கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க. கொஞ்சம் சிறுத்தைகள் வந்து கொஞ்சம் வந்து தலைவர் ஃப்ரீயா விடுங்க.
தலைவர் ஃப்ரீயா விடுங்க, தலைவர் ஃப்ரீயா விடுங்க, கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க. கொஞ்சம் அவரை வண்டியில ஏறதுக்கு அனுமதிங்க, கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க.
வாழும் சமத்துவவாதியை கைது செய்து இடையூறு செய்யாதீர்கள். சமத்துவ சிந்தனையாளர் அண்ணன் எழுச்சி தமிழர். என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளின் எழுச்சி தமிழர் விடுதலை போராளி ஏகாதிபத்திய விடுதலைக்கு.
நன்றி நன்றி. தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு மிகுந்த வரவேற்பு அளித்த பெருமத்தூர் சிறுத்தைகளுக்கு நன்றி.
பெருமத்தூர் மக்களின் சின்னம், பெருமத்தூர் தாய்மார்களின் சின்னம், பெருமத்தூர் மக்களின் சின்னம், வெற்றியின் சின்னம், மோடி ஆட்சியை விரட்டும் சின்னம், ஜனநாயக ஆட்சியை மலர வைக்கும் சின்னம், புரட்சியாளர் அம்பேத்கரின் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கும் சின்னம், பாதுகாக்கும் சின்னம்.
அனைவரும் கூட்டம் கலையாமல் அந்த புத்த சிலைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
பானை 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 சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள் பெரியோர்களே, தாய்மார்களே. பானை
எங்க எங்க போறது?
பானை பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் பெரியோர்களே, தாய்மார்களே. உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரிடுங்கள் என்று கேட்டு இதோ உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் உங்கள் வீதிகளிலே வந்து கொண்டிருக்கிறார்கள். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். திராவிட மாடல் ஆட்சியை வலுப்படுத்த பானை சின்னத்திலே முத்திரிடுங்கள் என்று கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். பானை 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 வெற்றியின் சின்னம் பானை, விவசாயிகளின் சின்னம் பானை. பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள் பெரியோர்களே, தாய்மார்களே.
முத்திரையிடுங்கள் என்று கேட்டு இதோ உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களும் போக்குவரத்து துறை அமைச்சர் அண்ணன் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு இதோ உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் உங்கள் வீதிகளிலே வந்து கொண்டிருக்கிறார்கள். நாடாளுமன்றத்திலே உங்கள் உரிமைகளுக்காக போராட வாதாட பானை சின்னத்திலே முத்திரிடுங்கள் என்று கேட்டு உங்கள் வீதிகளிலே வந்து கொண்டிருக்கிறார்கள். உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரிடுங்கள் என்று கேட்டு திராவிட மாடல் ஆட்சியை வலுப்படுத்த, தளபதியின் கரத்தை வலுப்படுத்த, நல்வாழ்வு கிடைத்த உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரிடுங்கள் என்று கேட்டு இதோ உங்கள் வீதிகளிலே வந்துவிட்டார்கள். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்துவிட்டார்கள். வெற்றியின் சின்னமான பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களும் போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்களும் வந்துவிட்டார்கள். உங்களை நாடி வந்துவிட்டார்கள். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்துவிட்டார்கள். பானை பானை பானை.
பெருமாத்தூர் கிராமத்தை சார்ந்த வாக்காளர் பெருமக்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் கிளை கழக நிர்வாகிகளே, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள், மதிமுக உள்ளிட்ட தோழமை கட்சிகளை சார்ந்த கிளை நிர்வாகிகளே, மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் அவர்களே, ஒன்றிய செயலாளர் மதியழகன் அவர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எழுச்சி மிகுந்த வரவேற்பு நல்கிய உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. கடுமையான வெயில், இந்த கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் இங்கே திரண்டு நின்று மணிக்கணக்கிலே காத்திருந்து இந்த எழுச்சி மிகுந்த வரவேற்பை நல்கிய அனைத்து தோழர்களுக்கும் தோழமை கட்சி நிர்வாகிகளுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை மீண்டும் ஒருமுறை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தேசிய அளவில் வகுத்துள்ள தேர்தல் வியூகம் வெற்றி பெற வேண்டும். ராகுல் காந்தி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். மோடி ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டும். நாட்டை மீட்டு பெற வேண்டும். ஜனநாயகத்தை பாதுகாத்திட வேண்டும். அதற்கு உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுங்கள், வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். பெருமாத்தூர் மக்களின் சின்னம் பூரண கும்ப வரவேற்பு நல்கிய தாய்மார்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றி. நன்றி. நேரம் இல்லை, இல்லைன்னா கீழே இறங்கி வந்துடுவோம். தாய்மார்களுக்கு, அன்புள்ளம் கொண்ட தாய்மார்களுக்கு, இளைஞர்களுக்கு
சிறப்பான வரவேற்பு வழங்கிய கிராம மக்களுக்கும் கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி. வாக்காள பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்தினை முத்திரிடுங்கள் என்று உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் இதோ உங்கள் வீதிகளிலே வந்து கொண்டிருக்கிறார்கள். உங்கள் இல்லங்களை நாடி வந்து கொண்டிருக்கிறார்கள். திராவிட மாடல் ஆட்சியை வலுப்படுத்த உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரிடுங்கள் என்று கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பானை, பானை, பானை. வெற்றியின் சின்னம் பானை, உழைக்கும் மக்களின் சின்னம் பானை, விவசாயிகளின் சின்னம் பானை, தளபதி அவர்களின் ஆசி பெற்ற சின்னம் பானை, இளம் தலைவர் ராகுல் காந்தியின் ஆசி பெற்ற சின்னம் பானை, உழைக்கும் மக்களின் சின்னம் பானை, விவசாயிகளின் சின்னம் பானை, வெற்றியின் சின்னம் பானை. வாக்காளர் பெரியோர்களே.